கடந்த 2 ஆண்டுகளாகவே தமிழக அரசு மக்களுக்காக பல சேவைகளை தாங்களே செய்து கொள்ளுமாறு கொண்டு வந்துள்ளது. அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த பத்திர பதிவுத்துறை லஞ்சத்தை ஒழிக்க கடந்த 2 ஆண்டுகளாக பல மேம்பாடுகள் படிப்படியாக செய்யப்பட்டு வந்தது. முதலில் 1975ஆம் ஆண்டு முதல் வில்லங்க சான்றிதழ் மற்றும் 1950ஆம் ஆண்டு முதல் நகல் பத்திரங்களை இணையதளத்தில் தாங்களாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்திருந்தது. ஈஸி எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆன்லைன்லேயே நாம் வந்து செஞ்சிகிட்டு இருந்தோம். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா பத்திரம் பதிவு செய்ய நமக்கு என்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றத பார்க்கலாம். பத்திரங்களை பதிவு செய்ய பத்திர பதிவுத்துறை இணையதளத்தில் ஆவணங்களின் வகை, தான செட்டில்மெண்ட், பாகப்பிரிவினை போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் விற்பவர் பெயர், வாங்குபவர் பெயர், நிலம் அமைந்திருக்கும் பத்திரப்பதிவு அலுவலகம், கிராமம், சர்வே எண், நிலத்தின் அளவு போன்ற விவரங்களை உள்ளீடு செய்தால் ஆவணம் தானாகவே உருவாகும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த திட்டமானது மிக எளிய திட்டம். மக்களுக்கு வந்து பணத்தை வந்து செலவு பண்ணுறதெல்லாம் குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நேரமுமே மிச்சமாகும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இடைத்தரகர்கள், பத்திர எழுத்தகம் வச்சுருக்கவங்க, ஸோ இந்த மாதிரி அனைவருக்கும் வந்து நம்ம பணம் கொடுக்குற மாதிரியோ இல்லை லஞ்சம் கொடுக்க மாதிரியோ நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாமே தடை செய்யப்படும் அளவில் இந்த திட்டம் அமைந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பதிவு செய்பவர் யார் என்ற பகுதியில் ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞருக்கு பதிலாக சார்பதிவு என்பதனை குறிப்பிட வேண்டும். ஆவணத்திற்கான கட்டணத்தை செலுத்தி நாள் நேரத்தை முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு அப்டேட் வந்திருக்குது. ஸோ யாருமே எங்கேயும் அலைய வேண்டிய தேவை இல்லை. ஆவணங்கள் வந்து கரெக்டாக நம்மக்கிட்ட இருந்தாலே போதும். நாமளே ஆணை எழுத்தர் அப்படின்ற பகுதிக்கு வழக்கறிஞர்கள் அப்படின்றதுக்கு பதிலாக வந்து சுய பதிவு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு வந்து ஆவணங்களை வந்து சரி செஞ்சுட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த டாக்குமெண்ட்டை வந்து நாம் அலுவலகத்தில், அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில், சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம்.
இந்த தகவல் பற்றி இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா முழு வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.